Senthil Balaji எனக்கு நல்ல பழைய நண்பர், அம்மா காலத்திலிருந்து எனக்கு தெரிந்தவர், எங்கள் இயக்கத்தில் எங்களோட சேர்ந்து பயணித்தவர். இன்றைக்கு கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல. அது மாதிரி பாவம் அவர் இன்றைக்கு சிறைச்சாலையில இருக்கிறது. அவர் கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு வரப்ப அவரை பார்க்கிறப்ப ஒரு நண்பரா தனிப்பட்ட முறை எனக்கு வருத்தமா இருக்கு. அம்மாவுடைய உண்மையான தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில இணைவது தான் அம்மாவுடைய தொண்டர்களுக்கு வெற்றியை தருங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடு. அதில் வருகின்ற அனைவருமே ஒன்றிணைந்து வருகின்ற தேர்தலில் செயல்படுவோம். வருங்காலத்தில் எல்லா தேர்தலும் செயல்படுவோம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து ஆதரிப்பீங்களா சார்? ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து ஆதரிப்பீங்களா சார்?
பிராக்டிக்கலா அது முடியுமான்னு தெரியல. அது மாதிரி ஒரு நிலை வந்து அந்த நேரத்தில் அதை பத்தி பேசிக்குவோம். அதான் இந்த நேரத்தில் பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க. போக்குவரத்து தொழிலாளர்கள் எதுக்கெல்லாம் போராடுறாங்க? தேர்தல் வாக்குறுதியில திமுக தலைவர் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கன்னு கேட்கிறாரு. அவங்களை ஏமாற்றி வர்றாங்க. இதுல என்னன்னா பொதுமக்கள் பண்டிகை காலத்துல, பொங்கல் காலத்துல பெரும் அவதிக்கு உள்ளாவார்கள். அதனால அரசாங்கம் உடனடியாக போக்குவரத்து தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை இதே திமுக தனது வாக்குறுதியில, தேர்தல் வாக்குறுதியில ஒத்துக்கொண்ட, நிறைவேற்றி தருவதாக ஒத்துக்கொண்ட வாக்குறுதிகள் அதை நிறைவேற்றி தர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம்.
சார், அது ஆல்ரெடி ரெண்டு வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறதாவும், அது கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலேயே வந்து நிறைவேற்றாத திட்டங்களை வந்து இன்னைக்கு அதிமுக கூட வந்து சேர்ந்து வந்து தொழிற்சங்கங்கள் போராடுதுன்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல அது எல்லாம் ரைட்டு சார். இவங்க தேர்தல் நேரத்தில் திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்களா வாக்குறுதி, அதுபடி அவர்கள் தேர்தல் வாக்குறுதிப்படி போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை அவர் நிறைவேற்றி தர வேண்டும் தான் கேட்கிறார். ஏன்னா அதிமுக தான் ஆட்சியிலே இல்லையே, மக்கள் தான் அவங்களை ஆட்சியை விட்டு ஆட்சியில இருந்து எடுத்துட்டாங்களே. அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
அரசியல் அரசியலுக்காக பண்றாங்க அமைச்சர் சொல்றாங்க.
யாரு
அமைச்சர் சொல்றாங்க சார், சிவசங்கர் அமைச்சர் அரசியலுக்காக பண்றாங்க.
இவங்க தான் அரசியல் பண்றாங்க, மக்களை ஏமாற்றுகிறார்கள். தேர்தல் வேற ஒண்ணும் கேட்கல. ஐநூறுக்கு மேல வாக்குறுதி சொன்னீங்களே ஐயா, அதெல்லாம் நிறைவேற்றி கொடுங்கன்னு கேட்கிறாங்க.
சார், நீங்க பாஜகவுடன் கூட்டணி வைக்க போறதுன்னு சொல்றீங்க. இப்ப தமிழகத்துல பாஜகவோட
என்ன என்ன சொல்றீங்க அப்படின்னு நான் சொன்னா எந்த சில கட்சிகளோட தான் சொல்றேன். நீங்களா இன்டர்பிரேட் பண்றதுங்களா? தயவு செய்து நான் பொறு இல்ல இல்ல சில கட்சிகளோடு பேசி கொண்டிருக்கிறோம். கூட்டணி உறுதியான பிறகு சொல்கிறேன்னு சொல்ல. இன்னொன்னு நான் சொல்லியிருக்கேன், எங்களுக்கு கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணி ஒரு கால், ஏன்னா எதுலையுமே வந்து ரெண்டு சைடும் பார்க்கணும். அமையவில்லை என்றால் தனியாக போட்டியிடுவதற்கு தயாராக இருக்குன்னு நான் பல முறை சொல்லியிருக்கேன்.
இந்த முறை வந்து பிரதமர் வேட்பாளர் சொல்லி நம்ம
கூட்டணி வைக்கணுங்கிறது தான் எங்களுடைய முயற்சி. அதுல அதுக்காக தான் நாங்க வந்து கூட்டணி பேசிட்டு இருக்கோங்க. எல்லாம் வந்து ஒரு உங்களுக்கு கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிடும், தெரிஞ்சு சொல்றோம். இதுக்கு மேல என்ன நீங்க வாங்க முடியாது. சரி, வர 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 இல்லைங்க, senthil balaji எனக்கு நல்ல பழைய நண்பர். அம்மா காலத்திலேருந்து எனக்கு தெரிந்தவர். எங்கள் இயக்கத்தில் எங்களோட சேர்ந்து பயணித்தவர். இன்றைக்கு கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல. அது மாதிரி பாவம் அவர் இன்றைக்கு சிறைச்சாலையில இருக்கிறது. அவர் கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு வரப்ப அவரை பார்க்கிறப்ப ஒரு நண்பரா தனிப்பட்ட முறை எனக்கு வருத்தமா இருக்கு. பட் கூடா நட்பு கேடாய் முடியுங்கிறதுக்கு உதாரணமாக பாவம் அவர் பலிக்கடா இருக்காரு. அவர் நல்ல உடல் நலத்தோட வெளியில வரணுங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள், எங்களுடைய பிரார்த்தனை.
நீங்களும் ஓபிஎஸ் இணைந்து செயல்படுவீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி சமயத்துல ஓபிஎஸ் வந்து நாங்க பாஜக கூட்டணி ஆதரிக்கிறோம், மோடி தான் மூன்றாவது அணியா பிரதமரா வரணும்னு இருக்காரு. அந்த மாதிரி சமயத்துல நீங்க
இல்ல சார், ஓபிஎஸ் நானும் இணைந்து அரசியல் ரீதியாக செயல்படுவோம்னு தான் நான் பலமுறை சொல்லிட்டு இருக்கேன். அவர் ஒரு கருத்தை சொல்றாரு, எல்லாம் முடிவுக்கு வந்தது உங்களுக்கு தெரிய போகுது. ஏன் அவசரப்படுறீங்க? நான் சொல்றேன், அவங்க பொறுமையா இருக்கும் சார்.
தமிழகத்துல சார் தமிழகத்துல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கூட்டணி அமையுமா? எப்படி தலைமை?
எங்களுடைய உயரம் எங்களுக்கு தெரியும். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அணிலை போல் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற பணியில செயல்படும் நான் பலமுறை சொல்லுவேன்.
உண்மையான தொண்டர்கள் உங்க இயக்கத்துல இரட்டையிலை
இல்ல, நாங்க ஜனநாயக ரீதியாக மக்கள் மன்றத்தில் வெற்றி பெற்றால்தான் அங்க தொண்டர்களை எல்லாம் கபலீகரம் செய்து வைத்திருக்கின்ற அந்த சுயநலவாதிகள் இருந்து அவர்களை மீட்டெடுக்க முடியும். எங்களை ப்ரூவ் பண்ணதுன்னா ரெட்டையில இருக்கேன்னு அங்க அப்பாவிகளாக இருக்கின்ற தொண்டர்களை நாங்கள் உண்மை நிலையை உயர்த்தி உணர்த்தி அவர்களை எங்களோட மீட்டெடுக்க முடியும். சார்.